வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. நம்ம வாழ்க்கையில என்ன சங்கடங்கள் இருந்தாலும் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி. சங்கடம் அப்படின்னா கஷ்டம், ஹர அப்படின்னா தீர்க்கக்கூடியது. இந்த அன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபட்டு பூஜை செய்தால் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களுமே நமக்கு நீங்கும். மொத்தமா வருஷத்துல 12 சங்கடஹர சதுர்த்தி இருக்கு. உங்களால 11 சதுர்த்தியில வழிபாடு செய்ய முடியாம போயிட்டாலும் கூட இப்ப வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செய்தீங்கன்னா மீதி 11 மாசமும் செய்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 12 மாசத்துக்கும் சேர்த்து இந்த ஒரே ஒரு சதுர்த்தியை நீங்க வழிபட்டா கூட போதும். அந்த அளவுக்கு விசேஷமானது இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில எப்படி வழிபாடுகள் செய்யலாம், பூஜை முறைகள் என்ன, என்னென்ன மந்திரங்கள் சொல்லணுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த சங்கடஹர சதுர்த்தி எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறை நம்ம முதல்ல பார்க்கலாம். ஒரு தடவை சந்திர பகவான் சிவபெருமானை பார்க்கறதுக்காக கைலாயத்துக்கு போறாரு. அப்ப அங்க குட்டியா குண்டா ஓடி விளையாடிட்டு இருக்கிற விநாயகர் பெருமானை பாக்குறாரு. அவரை பார்த்தோன்னா அவருடைய உருவத்தை பார்த்து சந்திர பகவான் கேலி பண்ணி சிரிச்சிடுறாரு. இதனால விநாயகருக்கு பயங்கரமா கோபம் வந்துருது. நீ அழகா இருக்கிற திமிர்ல தானே என்னை பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறேன்னு சொல்லி நீ தேய்ந்து மறைய கடவாயின்னு விநாயகர் சாபம் கொடுத்துடுறாரு. இதனால சந்திரனுடைய ஒளி நாளுக்கு நாள் மங்க ஆரம்பிக்குது. அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து விநாயகர் பெருமானை நோக்கி கடுமையா தவம் இருக்காரு. இதனால விநாயகர் அவர் முன்னாடி தோன்றுறாரு. நீ 15 நாள் தேய்ந்தும் 15 நாள் ஒளி பெற்றும் வாழ்வாய் அப்படின்னு சொல்லி வரமளிக்கிறாரு. இதனாலதான் சந்திரன் 15 நாள் தேய்ந்து அமாவாசை உருவாகுது, மீண்டும் 15 நாள் வளர்ந்து பௌர்ணமி உருவாகுது. இந்த பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய 4ஆம் நாளான சதுர்த்தி திதி அன்றுதான் விநாயகர் பெருமான் சந்திர பகவானுக்கு சாப நிவர்த்தி கொடுத்தாரு. அதாவது இந்த வரத்தை கொடுத்தாரு, அவருடைய சங்கடத்தை போக்கினாரு. அதனாலதான் பௌர்ணமி கழிஞ்சு வரக்கூடிய 4வது நாளான சதுர்த்திய நம்ம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறோம். அமாவாசை முடிந்தும் 4வது நாள் வரக்கூடியது சதுர்த்தி தான். ஆனா அதை சங்கடஹர சதுர்த்தியா நம்ம கொண்டாடுறது கிடையாது. பௌர்ணமி முடிஞ்சு தேய்பிறையில வரக்கூடியதை தான் சங்கடஹர சதுர்த்தியா நம்ம கொண்டாடிட்டு வரோம். அந்த வகையில ஆவணி மாசத்துல விநாயகர் சதுர்த்தி வர இருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய ஆடி மாசத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தி தான் மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. வருஷத்தினுடைய ரொம்ப ரொம்ப விசேஷமான சங்கடஹர சதுர்த்தி இதுதான். ஏன்னா விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அவருடைய பிறந்த நாள் பக்கத்துல வருது அப்படிங்கிறதுனால இதுக்கு மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு பேரு. இந்த வருஷம் மகா சங்கடஹர சதுர்த்தி ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை இருக்கு. பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி பூஜை அப்படிங்கிறது சாயந்தர நேரத்துல தான் நம்ம செய்வோம். சூரிய பகவான் மறைந்து சந்திர பகவான் ஒளி பெறக்கூடிய நேரத்துல தான் இந்த பூஜையவே நம்ம செய்வோம். ஸோ சாயந்தரம் 6 to 8 அந்த அன்னைக்கு பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம். பொதுவாகவே அந்த நேரத்துல தான் நம்ம செய்யணும். ஆனா சாயந்தரம் நான் ஆஃபீஸ் விட்டு லேட்டா வருவேன், இல்லை எனக்கு லீவ் இருக்காது, எனக்கு சாயந்தரம் டைம் இருக்காது அப்படிங்கிறவங்க காலையில 6 to 8 செய்யலாம். அந்த அன்னைக்கு காலையில 10:30க்கு மேலதான் சதுர்த்தி திதியே ஆரம்பமாக போகுது. ஸோ நீங்க சாயந்தரம் செய்யறது தான் கரெக்டானது. பட் டைம் இல்லைங்கிறவங்க காலையில செஞ்சுக்கோங்க.
இந்த அன்னைக்கு நீங்க பூஜையை வீட்டுல எப்படி செய்யலாம் அப்படின்னா, காலையில எழுந்து நான் சொல்ற மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து, இல்லைன்னா 6 மணிக்கு எழுந்து வீட்டை சுத்தப்படுத்தி வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டு காலையில கோவிலுக்கு போய் விநாயகரை தரிசனம் பண்றது ரொம்ப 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 விசேஷமானது. முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போகும் பொழுது அருகம் புல்லோ இல்ல எருக்கம் பூவோ ஒரு மாலையாவோ இல்ல கொஞ்சம் புல்கட்டு மாதிரி கையிலயோ நீங்க வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போய் விநாயகருக்கு சார்த்தி அவருடைய அந்த இடத்த மட்டும் 11 தடவை விநாயகரை சுத்தி பிரதட்சணையா வந்துட்டு உங்களுடைய வேண்டுதல்களை விநாயகர் முன்னாடி சமர்ப்பிச்சு அவர்கிட்ட சொல்லி மூணே மூணு தடவையாவது நீங்க தோப்புக்கரணம் போட்டு வணங்கணும். இன்னைக்கு காலகட்டத்துல இந்த தோப்புக்கரணம்ங்கிறது ரொம்பவே குறைஞ்சு போயிட்ட மாதிரி தெரியுது. ஏன்னா நம்மளாம் சின்ன பசங்களா இருக்கிறப்போ எல்லாருமே விநாயகர் முன்னாடி தோப்புக்கரணம் போடுவாங்க. ஆனா இப்ப வந்து பப்ளிக்ல போடுறதுக்கு வெக்கப்படுறாங்களா என்னத்துல நிறைய பேர் தோப்புக்கரணம் போடுறதே கிடையாது. விநாயகருக்கு ஆனா தோப்புக்கரணம் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஸோ மூணே மூணு தோப்புக்கரணமாவது போட்டுட்டு வீட்டுக்கு நீங்க திரும்பி வந்துடுங்க. சாயந்தரத்துல நீங்க சங்கடஹர சதுர்த்தி பூஜையை தொடங்கலாம். சாயந்தரம் என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டுல உங்ககிட்ட ஒரு களிமண்ல செய்த விநாயகரோ இல்ல விநாயகர் விக்கிரகமோ எது இருந்தாலும் நீங்க பால், தேன், தயிராகட்டும், மஞ்சள் ஆகட்டும் இதெல்லாம் வைத்து அபிஷேகமாக செய்து வழிபாடுகள் செய்யலாம். அப்படி உங்ககிட்ட விக்கிரகம் இல்லை அப்படின்னா விநாயகருடைய படத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அந்த படத்துக்கு எருக்கம் பூவோ இல்ல அருகம் புல்லோ மாலை சார்த்தி அந்த படத்தை வைத்து வழிபாடை தொடங்கலாம். அப்படி உங்ககிட்ட விநாயகர் படமும் இல்ல விக்கிரகமும் இல்லை அப்படின்னா, பொதுவா சொல்லுவாங்கல்ல கடவுள் தூண்லியும் இருக்காரு துரும்புலையும் இருக்காரு அப்படின்னா, அது விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா விநாயகருடைய வழிபாட்டுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவான படமோ இல்ல ரொம்ப எக்ஸ்பென்சிவான சிலைகளோ எதுவுமே தேவை கிடையாது. சாதாரணமா மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அதற்கு ஒரு குங்குமம் பொட்டு வச்சீங்கனாலே விநாயகர் ரொம்ப சந்தோஷமா அந்த வழிபாடை ஏத்துப்பாரு. இருக்கிறதுலயே எளிமையான கடவுள் அப்படின்னா ஒரு விநாயகர் தான். நீங்க சாதாரணமா மஞ்சள்லயோ இல்ல ஆற்று மணல்லையோ விநாயகரை செஞ்சு ஒரு குங்குமம் பொட்டு வச்சீங்கனாலே அவர் சந்தோஷமா அந்த இடத்துக்கு வந்து ஆவாகனமாகி உங்களுக்கு தேவையானதெல்லாம் அருளிடுவாரு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கடவுள் விநாயகர். ஸோ வீட்டுல படங்கள் எதுவுமே இல்லைங்கிறப்போ நீங்க மஞ்சளை பிடிச்சு வச்சு அதற்கு குங்குமம் பொட்டு வச்சு அதற்கு நீங்க அருகம் புல்லோ எருக்கம் பூவோ அந்த மாலையோ இல்லை பூவோ சாத்திட்டு வழிபாடுகளை தொடங்குங்க. தொடங்கும் பொழுது நிச்சயமா நெய்வேத்தியம் வைக்கணும். கொழுக்கட்டை வைக்கிறது ரொம்ப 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 விசேஷம். தேங்காய் பூரண கொழுக்கட்டை இல்லைன்னா எள்ளு பூரண கொழுக்கட்டை. உங்களுக்கு கொழுக்கட்டை செய்ய நேரம் இருக்காது சாயந்தரம் அப்படின்னா நீங்க பொரி உருண்டை செய்யலாம். அப்படி அதுக்கும் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா பால்ல வெல்லம் போட்டு இனிப்பான ஒரு பால் மட்டும் வச்சு சிம்பிளா நெய்வேத்தியத்தை முடிச்சுக்கலாம். நெய்வேத்தியம் வச்சதுக்கு அப்புறமா நீங்க மந்திரங்கள் சொல்லணும். விநாயகர் பெருமானுடைய பாட்டு என்னென்னு தெரியுமோ நீங்க பாடலாம். விநாயகர் அகவல் சொல்றது ரொம்ப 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 விசேஷமானது. விநாயகர் சதுர்த்திக்கும் சரி சங்கடஹர சதுர்த்திக்கும் சரி விநாயகர் அகவல் ரொம்ப விசேஷமானது. ஔவையார் எழுதினது விநாயகர் அகவல். அப்படி உங்களுக்கு அதுக்கு டைம் இருக்காது அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக இந்த ஒரு மந்திரத்தை 108 தடவை சொல்லி நீங்க வழிபாடுகளை செய்யலாம். அப்படி 108 தடவை சொல்ல முடியல அப்படின்னா விநாயகருடைய காயத்ரி மந்திரம் ஒண்ணு சொல்றேன், ரொம்பவே சிம்பிளா இருக்கும். அதை ஒரு முறை சொல்லி இல்ல 3 முறை சொல்லி வழிபாடுகளை நீங்க செய்யலாம்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடை நீங்க செய்யலாம். இது 3 தடவையோ இல்லை ஒரு தடவையோ சொல்லி வழிபாடுகளை முடிச்சுட்டு நீங்க தீபதூபம்லாம் காமிச்சிட்டு அந்த பிரசாதத்தை நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நீங்க இதே பூஜையை காலையில செய்ய போறீங்க அப்படின்னாலும் நீங்க காலையில கோவிலுக்கு போறதுக்கு பதிலாக காலையில பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூஜையை காலையில செஞ்சு முடிச்சுட்டு சாயந்தரமாவும் கோயிலுக்கு போகலாம், தப்பு கிடையாது. ஆனா பொதுவா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு சாயந்தரம் செய்யணும் அப்படிங்கிறதுனால நான் உங்களை காலையில கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பூஜைக்கு நீங்க எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னா, முழு நாள் உபவாசமாக உணவு எதுவுமே உண்ணாமல் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி எனக்கு மாத்திரை போடணும், என்னால உணவு இல்லாம இருக்க முடியாதுங்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். பொதுவா அரிசியை தவிர்த்து மீதி உணவுகளை அந்த அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடியவர்கள் சாப்பிடலாம். அரிசியும் இல்லாம விரதம் இருக்கலாங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி முடியாதவங்க அரிசியை மட்டும் தவிர்த்துட்டு வெறும் சிம்பிளா ஒரு பழமோ ஒரு பாலோ அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான உணவை சாப்பிட்டு அன்னைக்கு விரதம் இருக்கலாம். சாயந்தரம் சங்கடஹர சதுர்த்தி பூஜை முடிந்து அடுத்த நாள் காலையில வரைக்குமே இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கணும். அடுத்த நாள் காலையில நீங்க விநாயகருக்கு ஒரு தீபதூபம் சும்மா காமிச்சிட்டு விரதத்தை பூர்த்தி செஞ்சுட்டு அடுத்த நாள் காலையில இருந்து நீங்க எப்பவும் போல சாப்பிட்டுக்கலாம். ஸோ விரத முறைகள் இதுதான். இந்த சங்கடஹர சதுர்த்தியுடைய பலன்கள் என்னென்ன, இதை செஞ்சா என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, நோய்கள் நீங்கிறதுக்காகவும் குழந்தை வரத்துக்காகவும் முக்கியமா இந்த பூஜை செய்வாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது வழக்கு போயிட்டு இருக்குனாலோ இல்ல ஏதாவது தீராத கடன் பிரச்சனை இருக்குனாலோ இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சங்கடம் இருந்துட்டே இருக்கு அப்படின்னா அந்த சங்கடங்களை நிவர்த்தி செய்யறதுக்காகவும் இந்த பூஜையை நீங்க தவறாம செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமே அந்த எல்லா சங்கடங்களும் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். ஸோ சங்கடஹர சதுர்த்தி பூஜை ஏன் செய்யணும், எதற்காக செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வேற ஏதாவது விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸ் அந்த விஷயங்களை பற்றி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்ட்டாக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.